எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நாம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல புகையும் கொலை கதையினுடைய நான்காவது பாகத்தை பார்க்கலாம். சென்னை ஏர்போர்ட்ல வந்து இறங்கக்கூடிய சாலமன் சாலமன் இறங்கின உடனே அங்க ஒரு பத்து பேர் சுத்தி நின்றுட்டு இருக்காங்க. சாலமனுக்கு ஷால் போட, பொக்கே கொடுக்க, வந்தவங்களை வரவேற்க நின்றுட்டு இருக்காங்க. சாலமன் வேகமா வந்து மூஞ்சில ஒரு பரபரப்போட அங்கிருந்து வெளியில வராரு. வணக்கம்னு சொல்லி எல்லாருக்கும் கை காமிச்சுக்கிட்டு அவர் அங்கிருந்து வரும் பொழுது பக்கத்துல வந்த ஒருத்தர், ஐயா உங்ககிட்ட கம்முனுடா, எதுவா இருந்தாலும் கார்ல போய் பேசிக்கலாம், அமைதியா வா அப்படின்னு சொல்லிட்டு போகவே பின்னாடி இருந்த ரெண்டு பேரு அப்படியே நின்னுடுறாங்க. அதுக்கு ஒருத்தர் இன்னொருத்தரை பார்த்து, என்னங்க உங்க ஐயா ரொம்ப டென்ஷனா போற மாதிரி இருக்குது, ஏதோ பக்கத்துல இருக்கிற ஆள் சொல்ல வந்தது கூட கரெக்டா பதில் சொல்லாம போயிட்டு இருக்கிறாரு, அப்படின்னு பரபரப்பு? ம், விஷயம் தெரியாது உனக்கு? தெரியாதுங்களே, நான் பொக்கே கொடுத்தேன், அது கூட அவர் கண்டுக்கலையே, அதனாலதான் கேக்குறேன். எப்பவுமே ஏதாவது பார்த்தா சிரிப்பாரு, அது கூட பண்ணல, அதனாலதான் கேட்டேன். அது ஒண்ணும் இல்லப்பா, இந்த ஆளு திருப்பூர்ல கொஞ்சம் பெரிய ஆளு, அந்த கோயம்புத்தூர் பொள்ளாச்சி சைட்லாம் இந்த ஆள் வச்சதுதான் சட்டம். அப்படி இருக்கும்போது இந்த ஆள் கூட ஒரு கூட்டாளிங்க மூணு பேர், மூணு பேர்த்த எவனோ சர்றா மாதிரியா வெட்டி கொண்டிருக்கிறான். ஐயோ என்னையா சொல்ற, இவனுங்கெல்லாம் நல்லா கொடை கொடுப்பானுங்களே. கொடை கொடுத்தானுங்க அஞ்சாறு கொடை கொடை கொடுத்தாலுமே நிறைய இல்லீகல் பிஸ்னஸ் இருக்குது, நிறையா கொலை பண்ணியிருக்கிறானுங்க. அதுல எவனோ ஒருத்தன் இவனுங்களை போட்டு தாக்கிட்டு இருக்கிறான், அந்த பயத்துல தான் இருக்கிறான். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வர வேண்டிய ஆள் பயத்துல நடுங்கி போய் அங்கேயே இருந்திருக்குது. ஏதோ பிள்ளைக்கு ஒரு விஷயம், அந்த பிள்ளைக்கு ஏதோ பார்க்கணுன்னு காலேஜ் விஷயமா உடனே அவங்க அப்பா வரணும், இவர் வந்தால் தான் முடியும்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறாரு, இல்லைன்னா வந்திருக்க மாட்டாரு. நெசமாலுமா சொல்கிறேன், இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குதா? ம், இதுகெல்லாம் கருப்பு தோல் போத்துனதுங்க, இதுகெல்லாம் உள்ளுக்குள்ள நரி, வெளியில புலித்தோல் போத்திட்டு சுத்திட்டு தெரியுதுங்க. எனக்கு தெரியும், இந்த ஆளோட கூட இருக்கிறவன் தான் என் மச்சனனுக்கு ஃப்ரெண்டு, வந்து சொல்லுவேன், எக்கச்சக்க பிரச்சனை பண்ணி நிறைய இடத்த வளைச்சு போட்டிருக்கிறானுங்க, கூட இருப்பானுங்களே அந்த ஆள் பேர் என்ன, பெருமாள், அப்புறம் தாசு, அப்புறம் சேகர் என்னமோ சொல்லுவானுங்க, சரியா ஞாபகம் இல்லை. அவனுங்களாம் இன்னும் அயோக்கிய பசங்கனுங்க, அவனுங்கெல்லாம் இப்படி வந்து மாட்டி செத்து போனது ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஆனா கொல்ற எவன் தான் தெரியல. இந்த ஆளுக்கு உயிர் பயம், அதனாலதான் இப்பவே திருப்பூர் போகாம சென்னையிலே தங்க போறான் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் பொழுது பின்னாடி அந்த வயசான ஐயா நின்றுட்டு இருக்கிறாரு. இதை கேட்டுட்டு இருக்க போன் அவர் பேக்கெட்ல ஆன் பண்ணி இருக்குது. போனை எடுத்து, கண்ணு வள்ளி, இந்த ஆள் கிளம்பிட்டேன், அது மட்டும் இல்லை நான் கேட்ட விஷயம் என்னன்னா அப்படின்ட்டு அந்த ஆள் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையுமே அவர்கிட்ட சொல்ல வள்ளி பொறுமையா நின்றுட்டு இருக்கிறா. ஹோட்டல் வாசல்ல இறங்கி உள்ள போனவர் வேக வேகமா ரூமுக்கு போய் உட்காந்துக்கிட்டு அங்க இருக்கிற தான் ஆளை விட்டு இன்ஸ்பெக்டர் மதிய வர சொல்றாரு. இன்ஸ்பெக்டர் மதி வேக வேகமா அங்க போறாங்க. போனவங்க அந்த இடத்துல அவரை பார்த்து ஒரு வணக்கம் சொல்லிட்டு, சொல்லுங்க சார், ஏ மேடம், இந்த ஹோட்டலை சுற்றி ஃபுல்லாக பாதுகாப்பு போட்டிருக்கீங்களா? பேச்சுலேயே அப்படி ஒரு பதட்டம் இருக்கு சார், பாதுகாப்பு போட்டிருக்கிறோம். மேடம், அவனுங்க மூணு பேர் செத்துட்டானுங்களுக்காக கிடையாது, யாரோ எங்கள் மேல இருக்கக்கூடிய பொறாமையில் தான் இப்படி பண்றாங்க. ஏன்னா நாங்கள் நாலு பேருமே குறிப்பிட்ட காலகட்டத்தில் சீக்கிரமா முன்னேறினுவீங்க. எங்க எதிர்கட்சி தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்குன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்கள் இன்கம் டேக்ஸ்ல இருந்து எல்லாமே பக்காவாக வச்சிருக்கிறோம். எங்ககிட்ட எல்லாமே இருக்குது. நாங்கள் எந்த இல்லீகலும் பண்ண கிடையாது. ஆனா எங்க மேல பொறாமப்படுற எவனோ இப்படி பண்றான். நான் என் பிள்ளையோட காலேஜ் விஷயத்தை முடிக்கிற வரைக்குமே யாரும் என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது. ரெண்டு கான்ஸ்டபிள் கேட்டேன், நீங்க கொடுத்தீங்களா? ம் ஐஜி ஃபோன் பண்ணாரு சார். ரெண்டு பேர்த்த ஹோட்டலுக்கு முன்னாடியே போட்டிருக்கிறேன் சார். எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வெளில போகாதீங்க. ஒரு வேளை வெளியில் போனீங்க அப்படின்னா எங்களால் பாதுகாப்பு கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். அது எப்படி நான் எங்கே வேணாலும் நீங்கள் பாதுகாப்பு கொடுத்தானே ஆகணும். நான் அதெல்லாம் முடியாது. நான் பிள்ளையோட காலேஜ் விஷயத்தை முடிச்சுட்டு இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் மும்பை போக போகிறேன். எனக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுத்தாகணும் சார். கொடுக்குறேன் சார் சொல்லிட்டு மதி வெளியில போயிடுறாங்க. வெளியில போனவங்க கிரிச்சந்திரனுக்கு கால் பண்ணி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அப்படியே சொல்றாங்க. அந்த ஐயா மரத்துக்கடியில் நின்னுகிட்டு ஃபோன் பண்றாரு. கண்ணு வள்ளி சொல்லுங்க, எங்க இருக்கிற கண்ணு? ஹோட்டலுக்கு முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கிறேன். வேண்டாங்க கண்ணு, போலீஸ் பாதுகாப்பா இருக்குது, நாம வேற ஏதாவது பண்ணணும். இது ஏதோ பெரிய பிரச்சனை ஆக மாட்டிருக்குது. ஐயா போலீஸ் இப்ப மாட்டுவாங்கல்ல, எனக்கு பிரச்சனை கிடையாது. நானே இவனை கொன்னதுக்கு அப்புறம் போலீஸ்ல போய் சரணடையாங்கிற ஐடியால தான் இருக்கேன். ஆனா அவனை கொல்லாம போயிடுவோம் அப்படிங்கறக்காக தான் பயந்துகிட்டு இருக்கேன். கொன்னுட்டுனா இப்பவே அதான் அவங்க நிக்குது அந்த அம்மா ஜீப்புக்கிட்ட, அதுகிட்ட போய் நான் சரணடைஞ்சிருவேன். கண்ணு புரியுது, ஆனா அவனை நம்ம கொல்லணுமே, அதான விஷயம். கம்முன்னு என்னன்னாலும் பரவாயில்ல, நான் உள்ள போய் ஒரே வெட்டா வெட்டிட்டுமா? வேண்டாம் ஐயா, அந்த மூணு தப்ப நான் தான் பண்ணினேன். அதே மாதிரி இவனையும் பண்ணிட்டு நானே போய்க்கிறேன். நீங்க எதுக்கு எங்களுக்கா சிரமப்படணும்? வயசான கட்டகண்ணு, இனி வெளியிலிருந்து என்ன பண்றது? நீயும் உன் பிள்ளைகள் இருக்கும்போதாவது எனக்கு ஒரு பிடிமானம் இருந்துச்சு. பெத்ததுக்கு துரத்தி விட்டால நீ பெத்தவ மாதிரி இருந்த. ஆனா எனக்கு இப்ப என்ன கண்ணு வந்துட்டு நீ இல்லாம. அப்படிலாம் கவலைப்படாதீங்க ஐயா. நான் பெத்ததும் இல்லை, என்கிட்ட வந்ததும் இல்லை. நான் இனி இந்த உலகத்துல வாழ போறது இல்லையா என்ன? நீங்க எனக்காக காத்துருங்க, நான் உங்களை வந்து பாத்துக்கிறேங்க ஐயா. நீங்க அதெல்லாம் எதுவும் பத்தி பேச வேண்டாம். நான் ஏதாவது ஒரு பிளான் பண்ணி பாத்துக்கிறேன். நீங்க பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு போயிருங்க ஐயா. ஐயோ கண்ணு, உன்னை விட்டுட்டு நீங்க நெசமாலுமே என்னைய ஒரு பொண்ணா நினைச்சீங்கன்னா பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு போய் அந்த பொட்டிக்கடையை பாருங்க. சொன்ன உடனே அவ போனை கட் பண்ண இவர் அந்த மரத்தடியிலேயே கண்ணை தொடச்சிக்கிட்டு நிக்கிறாரு. பாவம் இல்ல, அவருக்கு எவ்வளோ நாள் இவங்க கூட இருந்து இப்ப அவளும் இருக்க மாட்டான்னு நினைக்கும் பொழுது வேதனையா தான் இருந்துச்சு. இதுக்கப்புறம்தான் அவ ஒரு முடிவு எடுக்கிறா. எப்படியாவது சாலமனை கொன்னுட்டு தான் அதுக்கப்புறம் ஒரு ஸ்டெப் எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறா. அதே மாதிரி அவ ஒரு பிளான் போடுறா. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படின்னு ஆக ஆக சாலமனுக்கு மனசுக்குள்ள தைரியம் வருது. ஏன்னா உள்ளுக்குள்ள தண்ணியிலிருந்து சாப்பாட்டுல இருந்து கொண்டாந்து வைக்கிறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, வெளியில போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, இன்ஸ்பெக்டர் மதி வெளியில நின்றுட்டு இருக்காங்கன்னு சொல்லி எக்கச்சக்க ஏற்பாடுகள் இருக்க சாலமனுக்கு ஒரு தைரியம். பிள்ளையோட காலேஜ் டீட்டெயில் சீக்கிரமா முடிச்சுட்டு மும்பைக்கு போய் ஒரு ரெண்டு மூணு மாசம் இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் வரணும். ஏன்னா இந்த கொலையெல்லாம் அடங்கணும், இந்த கொலைகாரனை போலீஸ் அதுக்குள்ள கண்டுபிடிச்சிருவாங்க. மதியை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். அதுவும் இல்லாம அந்த பெருமாளை கொண்ட அந்த ஆளை பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன் ரொம்ப திறமையான ஆளாமா. அதனால குற்றவாளி யாருங்கிறத சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம அது வரைக்கும் போய் மும்பையில் இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு ஆர்டர் பண்ண பரோட்டாவையும் சிக்கனையும் சாப்பிடலான்னு சொல்லி உட்காந்துருக்கிறாரு. அப்போ கரெக்டாக அவருடைய ஃபோன் அடிக்க ஆரம்பிக்குது. ஃபோனை எடுத்து பார்க்க அதில் அன்னோன் நம்பர். எடுக்கலாமா வேண்டாமா நினச்சிட்டு இருக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய அசிஸ்டண்ட்டு கூப்பிட்டு கொடுக்குறாரு. ஐயா பேசியா அப்படின்னு சொல்லி சிக்கனையும் அந்த பரோட்டையும் வாயில வச்சுட்டே பேச ஃபோன் அட்டன் பண்ணவர், ஹலோ ஐயா சாப்பிட்றாங்க. அப்படிங்களா, என்னங்க சொல்றீங்க, இந்தா ஒரே நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுக்க, என்னையா என்னாச்சு? ஐயா இல்லைங்க போலீஸ் பேசுது. போலீஸா? ஆறு? ஐயா தெரியலிங்க ஐயா, நீங்க வேணா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி ஆறுப்பா நீ அப்படின்னு கேட்க, ஐயா உங்க பொண்ணு ஒய்ஃபும் திருப்பூர்ல இருந்து சென்னை வந்துட்டு இருந்தாங்களாங்க ஐயா. ஆமா, ஏன்? இல்லைங்க ஐயா, இங்க ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குது, மூணு டெட் பாடி இருக்கு, ரெட் கலரு, பார்க்கறக்கு ஸ்கார்பியோ மாதிரி இருக்குது, அதுல நம்பர் கூட அப்படின்னு சொல்ல வாயில வச்ச சிக்கன் அப்படியே தட்டுக்கு போக கையை வேக வேகமா கழுவிட்டு டக்குன்னு ஃபோன் எடுத்து ஒய்ஃபுக்கு கால் பண்றாரு. ஆனா ஒய்ஃபு ஃபோன் அட்டன் பண்ணல. ஃபோன் ரிங்கு போயிட்டே இருக்குது. ஒரு நாலு வாட்டி. அடுத்து பொண்ணுக்கு எடுத்து பண்ண அது நாட் ரீச்சபிள்னு வருது. மறுபடியும் டிரைவருக்கு பண்ண டிரைவர் ரிங்கு போகுது, ஃபோன் எடுக்கவே இல்லை. இதெல்லாம் என்ன பண்றது அப்படின்னு தெரியாம நெஞ்சு பதப்பதப்பா இருக்க மறுபடியும் அதே அன்னோன் நம்பர்ல இருந்து கால், அதே சேம் விஷயம். எங்கய்யா எங்க நடந்திருக்குது? ஐயா சென்னையிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் இல்லைங்க ஐயா அப்படின்னு ஒரு இடத்த சொல்ல அவர் உடனே அங்கிருந்து கிளம்புறாரு. வெளியில வந்தோடனே கான்ஸ்டபிள் ரெண்டு பேரும், ஐயா உங்களுக்கு பந்தோபஸ்து கேட்டீங்க இப்ப கிளம்புறீங்க, யோ சும்மா போயா அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃபுக்கும் பொண்ணுக்கும் டிரைவருக்கும் மாத்தி மாத்தி ஃபோன் பண்ண அவங்க எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. மறுபடியும் அதே அன்னோன் நம்பர்லேருந்து ஃபோன் வந்துகிட்டே இருக்க கீழே இறங்கி வந்தவர் ஜீப் பக்கத்துல நின்றுக்கூடிய இன்ஸ்பெக்டர் மதிய பார்த்து, மேடம் நான் முக்கியமான இடத்துக்கு போகணும், நீங்க கொஞ்சம் வர முடியுமா? வரேன் சார். என்னாச்சு? அதெல்லாம் சொல்ல நேரம் இல்லை மேடம், தயவு செஞ்சு வாங்க. சரிங்க சார், நீங்கள் உங்கள் ஜீப்பில் போங்க, நாங்கள் வரோம். உங்களையும் நீங்கள் வர மாட்டீங்களா? இல்லை சார், எங்கள் ஜீப்பில் ஏற்கனவே நாங்கள் மூணு பேர் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பின்னாடி உட்கார்ற மாதிரி இருக்கும். அப்படி உட்காந்தா புரியுது புரியுது நான் வரேன். டிரைவர் ஏய் டிரைவர் அப்படின்னு தேட டிரைவர் அங்கே காணவே இல்லை. உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டபிளை பார்த்து, நீங்கள் போங்க வண்டி எடுங்க, அவர் ஏதோ எமர்ஜென்சியாக போகிறாட்டிருக்கு அப்படின்னு சொல்ல கான்ஸ்டபிள் வண்டி எடுக்க அந்த வெள்ளை கலர் வண்டியில சாலமன் ஏறி போறாரு. பின்னாடி இன்ஸ்பெக்டர் மாதிரி ஃபாலோ பண்ண அவர் ஃபோன் பண்ணி, மேடம் ஃபாலோ பண்றீங்களா? வந்துகிட்டு தான் இருக்கேன் சார், எந்த லொக்கேஷன் சொல்லுங்க. அது அது நான் போறேன் மேடம், நீங்க வாங்க. சார் என்ன எமர்ஜென்சி? ஐயோ என் பொண்ணு பொண்டாட்டிக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க மேடம், ஒரு நிமிஷம் நீங்க சீக்கிரம் வாங்களேன், நீங்க பின்னாடியே வந்துட்டு இருங்க அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்றாரு. வண்டி போய்கிட்டே இருக்குது. பன்னிரெண்டு கிலோமீட்டர்ல எட்டு கிலோமீட்டர் போனதுக்கு அப்புறமா வண்டி டிரைவரு கான்ஸ்டபிளா இருக்கிறவரு வேகமா ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. சாலமன் வேக வேகன்னு சொல்ல அவரும் வேகமா ஓட்டிட்டு போய் காரை சொன்ன இடத்துல நிறுத்துறாரு. நிறுத்துனா அங்க எதுவுமே இல்லை, ஒரு ஈ காக்கா கூட கிடையாது. சுத்தி முத்தியும் பார்க்க மறுபடியும் அந்த அன்னோன் நம்பருக்கு ஃபோன் பண்றாரு. இப்ப அந்த அன்னோன் நம்பர்ல இருந்து யாரும் ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை. சுத்தி முத்தியும் பார்க்கறாரு. இதுல என்ன ஆச்சரியம்னா பின்னாடி வந்துட்டு இருக்கக்கூடிய மதியோட ஜீப்பும் காணாம். பக்கத்துல இருக்கிற கான்ஸ்டபிளை பார்த்து, என்னையா சார், என்ன சார், என்னையா அதெல்லாம் புரியல சார், யாருமே காணாயா, என்ன சார் சொல்றீங்க, யார் இருப்பாங்கன்னு வந்தீங்க? இல்லை என் பொண்டாட்டி புள்ள இவங்க எல்லாரும் அப்படிங்கும் பொழுது கரெக்டாக அவருடைய ஃபோன் அடிக்க அதில் அவங்க ஒய்ஃப் நம்பர் வருது. வேகமாக அட்டன் பண்ணி, ஏ எங்கடி இருக்க? என்னங்க வந்துகிட்டு இருக்கிறாங்க, ஃபோன் என்னடி ஆச்சு? ஃபோனா? ஃபோன் எங்கிட்ட தான் இருக்கு, இப்போதாண்டி ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி பண்ணிக்கிட்டே இருந்தேன், எடுக்கவே இல்லை. ஆமாங்க, எதுக்கு இத்தனை வாட்டி கூப்பிட்டுருக்குறீங்க? அந்த டிரைவர் எங்க இருக்கிறா? எங்க கூட தாங்க இருக்காரு. என்ன வேண்டி பிரச்சனை? ஏன்டி போனை ரெண்டு பேரும் எடுக்கல, புள்ள போன் எடுக்கவே இல்லை? அவ ஏதோ போனு ஹெட்செட் போட்டுட்டு வந்திருந்தா. சரிடி, நீ ஏண்டி போனை எடுக்கல? டோல்கேட்ல மாட்டிக்கிட்டேங்க, அவன் சண்டைக்கு வந்துட்டான் பயங்கரமா டிரைவர் கிட்ட. டிரைவர் கிட்ட டோல்கேட்ல இருக்கிறவன் சண்டைக்கு வந்தானா? அதுக்கும் போன் எடுக்கிறதுக்கு என்னடி இருக்கு? சண்டை கட்டும் போது போனை புடுங்க புடுங்க வந்தானுங்க மூணு பேரு. அதனால நானும் டிரைவரு டக்குன்னு காருக்குள்ள ஓட்டோம். உங்க உள்ள ஹெட்செட்டை போட்டு அப்படியே கண்ணை மூடிக்கிட்டா. என்ன பண்றது, பிரச்சனை தீரக்கு இவ்வளவு நேரம் ஆச்சு. என்ன நினைச்சே தெரியலங்க, அவனுலாம் வந்து சண்டை கட்டினானுங்க, என்ன நினைச்சுன்னு தெரியல, அவனுங்களாம் உடனே இப்பவே போங்கன்ட்டாங்க. போனை புடுங்க வரானுங்க விஷயமே இல்லாம. வந்து பார்த்தா நீங்க எங்க ரெண்டுத்துக்கு இப்படி கூப்பிட்டுருக்குறீங்க, நாங்க வந்துகிட்டு இருக்கிறத வந்துடுறோம் அப்படிங்கும் பொழுது பின்னாடி இருந்து சர்ருன்னு ஒரு வெட்டு. அப்படியே திரும்பி பார்க்க ஃபோன் டப்புன்னு கீழே விழுக ஃபோன் சுக்கு நூறா உடையுது. பின்னாடி வள்ளி நின்னுகிட்டு இருக்கிறா. வள்ளியை பார்த்து அவனோட கண்ணெல்லாம் விரிய ஆரம்பிக்குது. என்னடா ரொம்ப ஆச்சரியமா இருக்கா? நீ செஞ்சவன உன்னை பாதிக்க வேண்டாம். ஒரு பிஞ்சு குழந்தைய நாலு பேர் தூக்கிட்டு போய் அத்தனை சித்திரவதை பண்ணிருக்கீங்க. அதை கேட்க வந்த என் பையனையும் கொன்னு போட்டிருக்கீங்க. உனக்கு ஒரு பிள்ளை இருக்காலடா, அந்த பிள்ளைய வேணா இப்படி பண்ண அசிங்கமா இருக்குல்ல? உன் பிள்ளை இப்படி பண்றதுக்கு உனக்கு அசிங்கமா இருக்குல்ல? அப்ப என்ன என் பிள்ளைய மட்டும் பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பேக்கெட்ல இருந்து ஏதோ ஒன்னை எடுத்து அவருடைய விரல்களை தடவரா. இவ கிளவுஸ் போட்டிருக்க அவரோட விரல்களை தடவ அவர் துடிக்க ஆரம்பிக்கிறாரு. கான்ஸ்டபிள் எதுவுமே பேசாம வண்டி எடுத்துட்டு போறத பார்க்க சாலமனுக்கு இன்னும் பயமா இருந்துச்சு. மறுபடியும் அருவாளை எடுத்து மறுபடியும் ஒரு விஷயத்தை அதில் தடவி டக்குன்னு நெஞ்ச பார்த்து ஒரு கிளி.
அரை உசுறு இப்போ போயிடுச்சு. இப்போ கரெக்டா கால் மேலே ஏறி நிற்க அவர் எலும்பு உடைய கத்த ஆரம்பிக்கிறான். சாலமன் கத்துறது அந்த காட்டில் இருக்கக்கூடிய எல்லா பக்கத்துலேயுமே அதிர்ந்து கேட்க தான் செய்யும். ஆனால் என்னன்னு தெரியல, யாருமே வரவே இல்லை. வந்த ஜீப்பும் இல்லை, இன்ஸ்பெக்டர் மதியும் இல்லை, ஒருத்தருமே கிடையாது. கடைசியா கை மேலே ஏறி நின்று தலைமுடியை இழுத்து பிடிச்சு அவ கையில இருக்கக்கூடிய சின்ன கத்தி எடுத்து அவ அவனுடைய கன்னங்கள், காதுகள், கழுத்துகள்னு எல்லா பக்கத்துலேயும் வெட்டு. அவ்வளோதான், துடிக்க விட்டுட்டா. இப்போ மிளகாத்தூளை எடுத்து அவன் கண்ணு புண்ணு பக்கத்துலாம் போட இன்னும் துடிக்க ஆரம்பிக்கிறான். காலில் பட்ட வெட்டு, காலில் முறிஞ்ச எலும்பு எந்திரிக்க முடியாம பண்ணுது. அது மட்டும் இல்லை, பிறப்பு உறுப்பை அவ சர்ருன்னு பாதி மட்டும் அறுக்கிறா. இதெல்லாம் இருக்குங்கிறது தாண்டா தப்பா பயன்படுத்துறீங்க. ஒரு உறுப்புங்கிறது எல்லாருக்கும் எவ்வளோ முக்கியம் தெரியுமா? இந்த உலகத்துக்கு உயிர் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் ஏன்டா இப்படி அசிங்கப்படுத்தி வச்சிருக்கீங்க? ஒரு குழந்தை பிள்ளை ஏன்டா இப்படி பண்ணி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே சர்ற மாதிரியா வெட்ட ஆரம்பிக்கிறா. கத்தலோட அந்த வெட்டு இதோட அப்படியே அவன் துடி துடிச்சு இறக்குறான். அவன் துடி துடிச்சு இறந்துட்டு இருக்கிற அதே நிமிஷத்துல பின்னாடி இருந்து மதியம் சைடில் காட்டுக்குள்ள இருந்து இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரனும் வராங்க. ரெண்டு பேர்த்தையும் பார்த்த உடனே அந்த கத்தியை அவ கையில இருக்கக்கூடிய அருவாளை அவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்றா. கொடுத்த உடனே, நாலு தப்பே நான் தான் மேடம் பண்ணினேன். நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரும்போது நீங்கள் கேட்ட எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். Thanks madam, என்னை புரிஞ்சுக்கிட்டு இவனை கொல்றதுக்கு என்னை வெளியில் விட்டு வச்சிருந்து ரொம்ப thanks. நான் உங்கள் நன்றியை சார், உங்கள் நன்றியுமே என்றைக்குமே மறக்க மாட்டேன். ஒரு போலீஸாக இருந்துக்கிட்டே நீங்கள் இந்த உதவி பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. சொன்ன உடனே இன்ஸ்பெக்டர் மதி, இல்லை வள்ளி, போலீஸுங்க இருக்க முன்னாடி நானும் பிள்ளைகளை பெற்றவங்க தான், அவரும் பிள்ளைகளை பெற்றவங்க தான். பிள்ளைகளோட வாழ்க்கை இப்படி ஒரு சில மிருகங்களால் நாசமாக போகுது. இவனை வெளியில் விட்டோம்னா கண்டிப்பாக இவன் இன்னும் எத்தனையோ பசங்களை சாகடிப்பான். அதனால தான் உன் மேலே எங்களுக்கு முத முதல்ல சந்தேகம் வந்த உடனே உன்னை நாங்கள் வந்து பார்த்தோம். ஏன்னா என் கேஸ்லேயும் நீ தான் வந்து சாட்சி சொன்ன, அவரு கேஸ்லேயும் ஒரு பொண்ணு அப்பாவோட வந்து சாட்சி சொன்னதா சொன்னாங்க. அதனால சந்தேகப்பட்டோம். அது மட்டும் இல்லாமல் இவங்க நாலு பேர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை விசாரிக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதா அரசல் பெருசலாக கேள்விப்பட்டோம். அந்த குழந்தை யாரா இருக்குன்னு சொல்லி நாங்கள் யோசிக்கும் பொழுது இதே மாதிரி ஒரு அம்மாவும் ஒரு வயசானவரும் தான் வந்தாங்க, கேஸ் கொடுத்தாங்கன்னு அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க சொல்லவும் தான் எங்களுக்கு பயங்கர சந்தேகமாச்சு. அதில் தான் நீங்கள் அந்த கேஸ் கொடுத்த டீட்டெயிலை வச்சு அங்கே போய் பார்த்தோம். அக்கம் பக்கத்தில் விசாரிச்சு தான் உன்னை தேடி வந்தோம். நீ சொன்ன விஷயங்கள்லாம் எங்களை ரொம்ப பாதிச்சிச்சு. சின்ன வயசுலேருந்து அனுபவித்த வேதனைகள், ரெண்டு குழந்தைகளை பறி கொடுத்தது, அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி மிருகங்கள் எதுக்கு உயிரோடு இருக்கணும்னு நீ நினச்சதுல தப்பே கிடையாது.
நாலு கொலை பண்ணாலும் ஒரே தண்டனை தான், மூணு கொலை பண்ணாலும் ஒரே தண்டனை தான். ஆனால் நீ பண்ணியிருக்கிறது கொலையான்னு நான் ஒரு அம்மாவா ஒரு பொண்ணா யோசிக்கிறேன். ஒரு போலீஸாக என்னுடைய கடமை பண்ணணும். நீ இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன்ட்ட சரணடைறியா? ஆமாம் மேடம். இனிமேல் எனக்கு என்ன இருக்குது வாழ்க்கையில்? நான் பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிக்கணுமில்ல. உடனே இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன், காளி சூரர்களையெல்லாம் வதம் பண்ணுறது கொலையாயிருமா என்ன? அந்த மாதிரி நினச்சிக்குங்க. சொன்ன உடனே அவ சிரிக்க அவளை பார்த்து கிரிச்சந்திரன், வேற வழி இல்லைம்மா, சட்டங்கிறது நமக்கு ரொம்ப கடுமையாக இருக்குது. ஒருவேளை சட்டத்தை எல்லாரும் கையில் எடுத்துக்கிட்டாங்கன்னா இங்கே பல கொலைகள் நடக்க ஆரம்பிச்சிரும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கொலை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. என் பிள்ளைய பார்த்து அதனால கொன்னேன், என் பையனை தொட்ட அதனால கொன்னேன், என் பிள்ளைய கிண்டல் பண்ண அதனால கொன்னேன்னு கொலைகள் அதிகமாயிருங்கிறக்காக தான் நாங்கள் சட்டத்தை யார் கையிலையும் கொடுக்காம இருக்கிறோம். ஒருவேளை அப்படி பண்ணினாலும் நாங்கள் ஜெயிலில் போடுறதுக்கான காரணம் நியாயத்தையும் மீறி சட்டம் இருக்கிறதுக்கு காரணம் மற்றவங்க யாரும் சட்டத்தை தப்பாக கையில் எடுத்துடக்கூடாதுங்கிறக்கான தவிர நியாயம் கிடைக்காம இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக இல்லை. முடிஞ்ச அளவுக்கு உங்களை வெளில கொண்டு வந்து பார்க்குறோம். வெளியில் வந்து மட்டும் நான் என்ன சார் பண்ண போகிறேன்? உங்களுக்காக ஒரு ஜீவன் அப்பாங்கிற ஸ்தானத்தில் அந்த கடையில் காத்துட்ருப்பார்ல, அவருக்காக. பரவாயில்ல சார், என் வாழ்க்கையில் நீ என்ன நடந்தாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஒரு வேளை வெளியில் வந்துட்டீங்கன்னா குழந்தைய தத்தெடுத்து வளர்த்துங்க. உங்களுக்கு இப்போ தானே முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு ஆகுது. சொன்ன உடனே சிரிச்சுக்கிட்டு அவள் ஜீப்பில் ஏற அவளை கிரிச்சந்திரன் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாரு. எதுவுமே தெரியாத மாதிரி அந்த கேஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மதியும் ஜீப் ஓட்டிட்டு வந்த கான்ஸ்டபிள்ஸும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி பக்காவாக ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணி வள்ளியை கோர்ட்டில் சப்மிட் பண்ணி அதுக்கான தண்டனையும் வாங்கி தராங்க. அவளுக்கு பெயில் வாங்கி தரவும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு அம்மா தன்னோட குழந்தைகளை இழந்து அந்த குழந்தைகளோட ஏக்கத்துல இப்படி ஒரு காரியத்தை செய்யறது மற்றவங்களோட கண்ணுக்கு தப்பா தெரியலாமே தவிர அவ மனசுக்கு ஏதோ நிம்மதியாக தான் இருக்கு. ஆனா ஒரு விஷயம், சட்டம் மட்டும் கடுமையா இல்லைன்னா யார் வேணாலும் சட்டத்தை கையில் எடுத்து நிறைய தவறுகள் பண்ணிடுவாங்க தான் சட்டங்களை கடுமையா போட்டிருக்கிறாங்க. இல்லைன்னா இந்த உலகத்துல இன்னும் எத்தனையோ பேர் கொலையாளிகளா மாறி இருப்பாங்க. வாழ்க்கை நிம்மதி இல்லாம போயிருந்திருக்கும். எல்லா பெண்களையும் தெய்வமாவும் அம்மாவாவும் தங்கச்சியாவும் பார்க்கக்கூடிய ஆண்கள் இருக்கக்கூடிய இந்த சொசைட்டில பெண்களுக்கு ஏதாவதுன்னா அவங்க கூட சப்போர்ட் பண்ணி நிற்கக்கூடிய தைரியமான ஆண்கள் இருக்கக்கூடிய இந்த சொசைட்டில சாலமன் மாதிரி ஒரு ஆளு தேவையா என்னன்னு தான் வள்ளி முடிவெடுத்துட்டா போல. ஏதோ நியாயத்துக்கும் சட்டத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய போராட்டம் வள்ளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருச்சு. ஆனா நியாயம் எப்பவுமே ஒரு நாள் ஜெயிக்கும் அப்படின்னு சீக்கிரமா வள்ளி வாழ்க்கை புரிஞ்சிரும். இதோடு இந்த கதை நிறைவடைகிறது. இதே மாதிரி கதைகளை கேட்க மறக்காம சிந்தனை பெட்டகத்துக்கு வாங்க. மறுபடியும் வேறு ஒரு கதையோட உங்களை சிந்தனை பெட்டகத்துல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. இந்த கதையில வந்திருக்கக்கூடிய நிகழ்வு, பெயர், கதாபாத்திரம், கருத்து, இதுல வந்திருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் முழுக்க முழுக்க கற்பனையானவையே. யாரையும் எதற்கும் காயப்படுத்தியோ குறிப்பிட்டோ சொல்லப்பட்டது கிடையாது. புகையும் கொலை ஒரு பொழுதுபோக்குக்காக எழுதப்பட்ட முழுக்க முழுக்க கற்பனையான கதையாகும். யாரை பற்றியும் எதை பற்றியும் குறிப்பிட்டது கிடையாது. மகிழ்வித்து மகிழ்ந்திருங்கள்.